இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிங்கியை யூஸ் பண்ணி நைன்டிஸ் கிட்ஸோட ஒரு ஃபேவரட்டான கேம் வந்து விளையாட போகிறோங்க. எங்கள் ஊரில் இதை சிங்கின்னு சொல்லுவோம், உங்கள் ஊரில் இதை என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த சிங்கியை வந்து சப்பளிச்சு எடுக்கணுங்க. சுற்றியில் வச்சு இந்த மாதிரி வெளிவாக்கில் தட்டி விட்டு ரெண்டு போர்டு ஓட்டோம் அப்படின்னா சப்பளிஞ்சு வந்துடும். அதுக்கடுத்து நடுவில் வந்து ரெண்டு ஓட்டை வந்து போடணும். ஆணியை வச்சு வந்து இந்த மாதிரி ரெண்டு ஓட்டை வந்து போட்டுக்கிறேன். இது வந்து அந்த நூல் போகிற அளவுக்கு இருந்தால் போதுங்க. இந்த மாதிரி அடிச்சு விட்டு ரெண்டு ஓட்டை போட்டு எடுத்தாச்சு. அதுக்கடுத்து இதை வந்து இந்த மாதிரி சொர சொரப்பான தரையில் தேய்ச்சி விடுவோம். எதுக்காக அப்படின்னா முனை வந்து ஷார்ப்பாகும், எதனாலும் வெட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தேய்ச்சி விட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிடுவோங்க. இதே இது சக்கரை மிட்டாயின்னு ஒன்று இருக்கும், அதுலேயும் இந்த மாதிரி வந்து நூலோட இருக்கும். இதை வச்சு நாங்கள் விளாண்ட காலங்கள் இருக்குங்க. அதுக்கடுத்து இந்த மாதிரி கனமான நூலை வந்து உள்ளக்க இந்த மாதிரி கோர்த்து விட்டுட்டு முடிச்சு வந்து போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஸ்பின்னர் வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து இந்த மாதிரி ரெண்டு சைடு வந்து பிடிச்சிக்கணும். நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த இதை சுற்றி விடணும். சுற்றி விட்டுட்டு நம்ம இழுத்துக்கிட்டே இருந்தால் போதும். இந்த மாதிரி கர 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 கரன்னு சுற்றி விட்டுறணுங்க. சுற்றி விட்டுட்டு இந்த மாதிரி இழுக்கணும். இழுக்க இழுக்க வந்து அது நல்லா அழகாக சுற்றிக்கிட்டே இருக்குங்க. ஃபஸ்ட்டு சுற்றி முடிஞ்சிட்டு அதுக்கடுத்து அகைன் சுற்றுமா, அதுக்கடுத்து இழுத்து இழுக்க வந்து இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்கும். இழுக்கும் போது ஒரு சவுண்டு கேட்குங்க. இதை வந்து வச்சு நாங்கள் பேப்பரானா வெட்டி விடுவோம். அந்த பாருங்கள், பேப்பரானா அழகாக வந்து வெட்டிருச்சு. அதுக்கடுத்து ஒரு நூலை வந்து வெட்டி பார்த்தோம். எல்லாத்தையும் வந்து சூப்பராக வந்து வெட்டுதுங்க. நாங்கள் சின்ன வயசில் இந்த மாதிரி தான் வந்து எதனாலும் வெட்டி வெட்டி வந்து விளாடுவோம். இந்த மாதிரி கனமான நூலையுமே வெட்டுதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதையுமே சூப்பராக வந்து ஒரே இதில் வந்து வெட்டிருச்சுங்க. இதோட சவுண்டு கேட்குறதுக்கு செமையாக இருக்குன்னு சொன்னேன்ல, இதை வந்து கேளுங்களேன். நீங்களும் இதை விளாண்டுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள்.